ஆருத்ரா மகாபிஷேகம், ஆனித்திருமஞ்சன மகாபிஷேகம். அதில் 2ஆம் தேதி 3ஆம் தேதி அதிகாலை ஆருத்ரா மகாபிஷேகம் நடக்கிறது. அதில் நம்ம சுவாமிக்கு நாம் யதாசக்தி நாம் முடிஞ்சதெல்லாம் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இங்கே மட்டும்தான் நாம் கொடுக்கக்கூடிய அத்தனை திரவியங்களும் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண முடியும், எதையும் ஒதுக்கிறது கிடையாது. அப்படியேதான ஒரு விஷயம் இங்கே தில்லையில் நடக்கிறது. அதோடு மட்டுமல்லாம மதியம் புறப்பட்டு சுவாமி ராஜசபையிலிருந்து தன்னுடைய சீமாட்டியான ராணிய மகாராணிய மகாராஜ்ஞி சிவகாமியோட திருநடனத்தோடு ஆனந்த திருநடனத்தோடு நடராஜா சித்சபா பிரவேசம் பண்ணக்கூடிய காட்சி. அத்தனை மக்கள் தரிசனத்துல என்ன தரிசனம் பண்றது, என்ன தரிசனம் பண்றது, என்ன சுவாமி இங்கிருந்து உள்ள போறது ஒரு தரிசனமா? அப்படி கிடையாது. யார் யாரெல்லாம் அன்னைக்கு தரிசனம் பண்றாங்களோ அந்த தரிசனம் பண்ற அத்துணை பக்தர்களின் ஆன்மாக்குள்ளும் இருக்கக்கூடிய ஞான மன்றத்திலே உள்ள சித்சபைக்கு நடராஜா போறதா அர்த்தம் இல்ல. சிதாகாச சித்சபா ஞானாகாச பிரவேசம் தரிசன காட்சி. எல்லோருடைய ஆன்மாக்களின் உள்ளும் இறைவன் பிரவேசிக்கக்கூடிய அற்புதமான பிரவேச காட்சியாகும். அதை யார் யாரெல்லாம் அங்கே இருந்து தரிசிக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் அந்த நேரத்திலே இறைவனை நினைக்கின்றார்களோ, ஏன்னா அதனால தான் தரிசன காட்சி என்ன விசேஷம் சிதம்பரத்துக்கு அப்படின்னு கேட்டா, என்ன தரிசனம் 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 சொல்றீங்களே, அது என்ன தரிசன காட்சின்னு கேட்டா, முக்தி எதுல கொடுக்குறாங்க சுவாமி? இங்க தரிசன மாத்திரத்துல முக்தி கிடைக்கிறது. பிறக்கிறதுக்கு முக்தி திருவாரூர், இறக்கிறதுக்கு முக்தி வாரணாசி, நினைக்கிறதுக்கு முக்தி அருணாச்சலம். அவரை எங்க இருந்தாலும் நினைச்சுட்டா போறோம். ஆனா இங்க தரிசன காட்சியை தரிசிக்கிறவங்களுக்கெல்லாம் சுவாமி முக்தி கொடுத்துடுறார். இதான் தரிசன காட்சியாக இங்கே சுவாமி இங்கே எண்பிக்கின்றார். அப்படியான ஒரு அற்புதமான ஒரு தரிசன வைபவம், தேர் தரிசன வைபவம், ஆருத்ரா தரிசன மகோத்சவ வைபவம். பக்தர்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். இறைவனருளால் சகல சௌபாகிய சௌலபிய சௌமுக்கிய சௌக்கியங்களை எல்லாம் எல்லோரும் பெற்று ஆன்மாக்கள் எல்லாம் ஆனந்தமடைய இங்கே எல்லோரும் கூடி கொண்டாட வேண்டும். எல்லோரும் இங்கே கொண்டாடும் பொழுது நமக்கு உள்ளிருந்து தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஞானம்தான், சக்தி தான் இறைவனாக நமக்கு முன்னால் வெளித்தோன்றுவார். அதில் எவ்வித ஐயமுமில்லை. எல்லோரும் பிரார்த்தித்து அவரவர்களுடைய க்ஷேமங்களையும் சௌக்கியங்களையும் அடைய அனைவரையும் வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். ஆனந்தமயம்.